சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி செட்டிச்சாவடி தலையூத்துக்காட்டை சேர்ந்தவர்தான் சந்திரசேகர், வயது முப்பத்தி ஏழு. இவருக்கு மதுபாலா என்ற மனைவியும் எட்டு மற்றும் ஐந்து வயதில் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். இவர் சூரமங்கலம் பகுதியில் உள்ள லாரி டிரான்ஸ்போர்ட் அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக வீட்டிற்கு சரியாக செல்லாமலும் இருந்து வந்துள்ளார். இது குறித்து மனைவி அவரிடம் கேட்டதற்கு வேலை பளு மற்றும் வெளியூர் செல்ல வேண்டிய உள்ளதாக காரணத்தை கூறி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் ரெட்டியூரில் உள்ள இந்தியன் காலனியில் பிரேமா என்பவரது வீட்டில் சந்திரசேகரன் மின் விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்த தகவலின் பேரில் சூரமங்கலம் போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போது கடந்த நான்கு ஆண்டுகளாக பிரேமா என்பவரது வீட்டில் அம்சவள்ளி என்ற முப்பது வயது பெண்ணுடன் கணவன் மனைவியாக குடியிருந்து வந்தது தெரிய வந்தது. இந்த தகவலை கேட்டு மனைவியான மதுபாலா மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சந்திரசேகரன் வேலை பார்த்த லாரி டிரான்ஸ்போர்ட் அலுவலகத்தின் உரிமையாளர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போனதும், திருமணமாகாத அவரது மகள் அம்சவள்ளியுடன் மனைவிக்கு தெரியாமல் சந்திரசேகரன் தனி குடித்தனம் நடத்தி வந்ததும் தெரிய வந்தது. மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என அம்சவள்ளியிடம் சந்திரசேகரன் கூறி வந்துள்ளார். ஆனால் நான்கு ஆண்டுகளாக மனைவியை விவாகரத்து செய்யவில்லை. இது தொடர்பாக அம்சவள்ளி அவருக்கு நெருக்கடி கொடுத்து வந்துள்ளார். இதையடுத்து மனைவிடம் விவாகரத்து செய்ய போவதாக கூறியதாக தெரிகிறது. இதற்கு அவருடைய மனைவியும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இரண்டு பக்கமும் இடி விழுந்த வேதனையில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சந்திரசேகரனின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது.